அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு பதிவுங்க. அதுவும் நாளைய தினம் அதிசக்தி வாய்ந்த வளர்பிறை சதுர்த்தி திதியானது 30/5/2025 அன்று நாளைய தினம் வர இருக்கின்றதுங்க. இந்த அற்புதமான நாளை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நம்முடைய பணத்தை வெளியாட்களுக்கு நாம கடனாக கொடுத்திருப்போம். ஆனா நீண்ட நாள்கள் ஆகியும் அந்த கடனை நாம வசூல் செய்ய முடியாமலே கஷ்டப்பட்டு வருவோம். அப்படி நிறைய குடும்பங்கள் இருக்கின்றதுங்க. நம்முடைய நகையை நம்முடைய தேவைக்காக அடமானம் வைத்திருப்போம். ஆனா அந்த நகையை நம்மளால மீட்க முடியாமல் அவதிப்பட்டு வருவோம். இது போல நம்முடைய பணம், நகை, சொத்து ஏதாவது வெளியிடங்களில் சிக்கியிருந்தாலும் அந்த பணம், நகை, சொத்து என்பது எந்த ஒரு தடையும் இல்லாமல் மீண்டும் நம்மளுடைய கைக்கே வருவதற்கு நாளைய தினம் விநாயகரை நாம எப்படி வழிபாடு செய்தால் இந்த பிரச்சனையிலிருந்து நாம வெளிவர தேவையான சக்தியை நாம பெறுவதற்கு நாளைய தினம் விநாயகரை எந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது என்பதை பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளை தினம் இந்த மே மாதத்தின் கடைசி வளர்பிறை சதுர்த்தி திதியானது இந்த வெள்ளிக்கிழமையோடு அற்புதமான நாளோடு சேர்ந்து வந்திருப்பது ரொம்பவும் அது அதி சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் என்றே சொல்லலாங்க. அதாவது மகாலட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமை நாளில் விநாயகரை நாம கும்பிட்டால் வீட்டிற்குள் மகாலட்சுமி நமக்கு வருவதற்கு உண்டான தடைகள் விலகும் என்பது நம்பிக்கை. நாளை தினம் வீட்டில் வெற்றிலையின் மேல ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை என்பதால பூஜை அறையில் பூக்கள் அதிகமாக போட்டு நாம அலங்காரத்தோடு தான் எப்போதுமே வச்சிருப்போம் இல்லையா? அதனால வந்துட்டு பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க. பிடித்து வைத்திருக்கும் நாம அந்த மஞ்சள் பிள்ளையார் தலையில் ஒரு அருகம்புல் சொருகி வச்சிருங்க. உங்களோட உள்ளங்கையில் அதாவது 1 ரூபாய் நாணயம் அதன் மேல வைத்து அருகம்புல்லையும் நம்ம உள்ளங்கையிலே சேர்த்து வைத்து கைகளை மூடிக்கோங்க. அப்படி நம்ம பூஜை அறையில நாம விநாயகரை வைத்து வணங்கும் போது ஓம் சக்தி கணபதியே போற்றி போற்றி என்ற மந்திரத்தை 27 முறை சொல்லி உங்களுடைய பிரார்த்தனையை நீங்க விநாயக பெருமானிடம் வச்சிருங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்ன இருக்கிறது, உங்கள் வீட்டிற்குள் எந்த மகாலட்சுமி வருகை தர வேண்டும், கடன் வசூலாக வேண்டுமா, இல்ல அடமானத்தில் வைத்த நகை மீட்க வேண்டுமா, அடமானத்தில் இருக்கும் சொத்து பத்திரங்கள் வீட்டுக்குள் வர வேண்டுமா, அப்படி என்று எந்த வரவு உங்களுக்கு தேவையோ அதை விநாயக பெருமானிடம் கேளுங்கள். அதுக்கப்புறமா உங்க கையில் இருக்கும் அந்த ஒரு ரூபாயையும் அருகம்புல்லையுமே மஞ்சள் பிள்ளையார் பக்கத்தில் நீங்க வைத்து கற்பூர ஆரத்தி காண்பித்து வழிபாட்டை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாங்க. இப்படி நம்மளோட வீட்டு பூஜை அறையில விநாயகருக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் கட்டாயமாக வைக்க வேண்டுங்க. 2 வாழைப்பழங்கள் வைத்தால் கூட போதும். மிகவும் எளிமையான ஒரு முழுமுதல் கடவுளாகிய பிள்ளையாருக்கு நாம இந்த பூஜையை நாம முடித்துவிட்டு அந்த 1 ரூபாயையும் அருகம்புல்லையுமே எடுத்து நம்மளுடைய பணம் வைக்கும் இடத்தில் பீரோவில் வச்சிருவது ரொம்பவும் நல்லதுங்க. நிச்சயமாக மகாலட்சுமி உங்கள் பீரோவிற்குள் வந்து குடிகொள்வாங்க. வரவு வர வேண்டிய இது வந்தே தீருங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எளிமையான இந்த வழிபாட்டை நாளை தினம் வீட்டில் இருந்தபடியே கண்டிப்பாக இதை செய்து பாருங்க. நண்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் ஓம் சக்தி கணபதியே போற்றி போற்றி என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்குமே நம்ம பதிவை ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நன்றி.